Hello friends, welcome to News Tamil Online. Tata Punch car இந்திய சந்தையில நல்ல விற்பனையை பெற்று வரக்கூடிய நேரத்துல ஹுண்டாய் நிறுவனமும் அதற்கு போட்டியா எக்ஸ்டர் அப்படிங்கிற மைக்ரோ எஸ்யூவி காரை அறிமுகப்படுத்தி இருக்கு. இது அறிமுகமானது மக்களோட மனதுல நல்ல எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. ஆனா இப்போ அந்த காரோட விற்பனை முந்தைய அளவுக்கு இல்லாம டாப் டென் பட்டியலையும் இடம்பெறாத அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இதை பார்த்து இப்போ கியா நிறுவனம் கூட இந்த செக்மெண்ட்ல போட்டியா தன்னோட காரை இறக்குறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. எதனால இந்த சூழ்நிலை வந்தது அப்படிங்கறதையும் கியா நிறுவனத்தோட புது கார் பத்தின டீடைல்ஸையும் நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்தியர்கள் சமீப காலமா பெரிய எஸ்யூவிகள் ரக கார்களை அதிகம் விரும்பி கொண்டிருந்தாங்க. இத உணர்ந்த டாடா நிறுவனம் மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட்ல பஞ்ச் அப்படிங்கிற காரை அறிமுகப்படுத்துது. இந்த காருக்கு மக்கள் நல்லாவே வரவேற்பு கொடுத்தாங்க. பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் கம்பீரமான தோற்றம் போன்றவற்றின் காரணமா பலரும் இந்த பஞ்ச் காரை வாங்க ஆர்வமாவும் இருந்தாங்க. இதை பார்த்து ஹுண்டாய் நிறுவனமும் அதுக்கு போட்டியா எக்ஸ்டர் அப்படிங்கிற காரை அறிமுகப்படுத்துச்சு. இதோட விலை ஆறு புள்ளி பதிமூணு லட்சம் அப்படிங்கிற மாதிரியே நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதனால ஏதோ ஒரு மாபெரும் வெற்றியை அவங்க எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆரம்பத்துல நல்ல எதிர்பார்ப்பு இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல விற்பனை குறைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. மக்களோட மனசுல பஞ்ச் அளவுக்கு இந்த காரோட தோற்றம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை இருந்தது. மக்கள் எக்ஸ்டர் கார் மீது முதல்ல கொண்டிருந்த ஆர்வம் அதுக்கப்புறமா குறைஞ்சது. காரணம், இது பஞ்ச் கார் அளவுக்கு கம்பீரமா இல்லாதது. இதனால இந்த கார் ஜூலை மாதத்துல விற்பனை பட்டியல்ல டாப் டென் இடங்களுக்குள்ள கூட வரல. மொத்தம் ஆறாயிரத்தி முப்பத்தி ஏழு கார்கள் மட்டும்தான் விற்பனையாகி இருந்தது. ஜூலை மாதத்துல டாடா பஞ்ச் பதினாறாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒரு கார்கள் விற்பனையாகி ஹுண்டாய் கிரேடா மற்றும் மாருதி பிரெஸ்ஸா போன்ற விற்பனையில் உள்ள கார்கள் கூட போட்டியிட்டது. கிரேடா பதினேழாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது கார்கள் விற்பனையாகி முதல் இடத்தை பிடிச்சிருந்தது. மற்ற கார்கள் மஹேந்திரா ஸ்கார்பியோ, கியா சோனட் போன்றவையும் இந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருந்தது. எக்ஸ்டர் காருக்கு நல்ல பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாதது அதுக்கு ஒரு முக்கிய பிரச்சனையா மாறுச்சு. ஹுண்டாய் நிறுவனம் அதற்கான பாதுகாப்பு ரேட்டிங்கை வெளியிடாததால மக்களோட நம்பிக்கையும் குறைஞ்சது. அதோட அந்த காரோட தோற்றம் கொஞ்சம் சாஃப்டா இருந்ததால மக்கள் அதை பெரிய அளவு விரும்பல. எக்ஸ்டர் காரோட பாதுகாப்பு ரேட்டிங் உள்ளிட்ட விவரங்களையும் வெளியிட்டு கார் விலையை குறைச்சி தேவையற்ற அம்சங்களை நீக்குனா இந்த கார் மீண்டும் மக்களோட நம்பிக்கையை பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை பார்த்து இப்போ கியா நிறுவனம் கூட இந்த செக்மெண்ட்ல போட்டிக்கு தயாரா இருக்குது. இனி டாடா பஞ்ச், ஹுண்டாய் எக்ஸ்டர் ஆகியவற்றுக்கு போட்டியா கியா நிறுவனமும் ஒரு புதிய காரை அறிமுகம் செய்ய இருக்குது. அந்த காரோட பெயர் கியா கிளாவிஸா இருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. இந்திய சந்தையில நாளுக்கு நாள் சிறிய எஸ்யூவி ரக கார்களுக்கான வரவேற்பு பெரிதாகி இருக்கு. இதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னா டாடா பஞ்ச் மற்றும் ஹுண்டாய் எக்ஸ்டர் ஆகிய இந்த ரெண்டு கார்களும் தான். இந்த ரெண்டு கார்களுமே மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் பெற்றிருக்கு. கியா நிறுவனம் கிளாவிஸ் அப்படிங்கிற பெயரை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த கிளாவிஸ் கார்ல ஒரு லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இன்ஜின் அதிகபட்சமா நூற்றி இருபது பி எஸ் பவரையும் நூற்றி எழுபத்தி ரெண்டு என்எம் டார்க் திறனையும் உருவாக்கக்கூடியதா இருக்கும். மேலும் இந்த கார்ல சிக்ஸ் ஸ்பீடு ஐஎம்டி மற்றும் செவன் டிசிடி கியர் பாக்ஸ் ஆப்ஷன்களும் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்ல, இந்த காரோட எலக்ட்ரிக் வெர்ஷனும் இந்திய சந்தையில விரைவில் அறிமுகம் செய்யப்படலாம். ஆனா எலக்ட்ரிக் மாடல் எவ்வளவு கிலோமீட்டர் ரேஞ்ச் தரும் அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை முன்னூற்றி ஐம்பதுல இருந்து நானூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கியா கிளாவிஸ் காரோட பெட்ரோல் மாடலோட ஆரம்ப விலை உங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாயில இருந்து இருக்கலாம். அதே நேரத்துல எலக்ட்ரிக் மாடல்களோட ஆரம்ப விலை பன்னிரண்டு லட்சம் ரூபாய் அளவுல இருக்க வாய்ப்பு இருக்கு. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா டாடா பஞ்ச் மற்றும் ஹுண்டாய் எக்ஸ்டர் கார்கள் ரெண்டுக்குமே எலக்ட்ரிக் மாடல்கள் தயாராகி வருது. அதனால கியா நிறுவனமும் தங்களோட கிளாவிஸ் காரோட எலக்ட்ரிக் மாடலை இந்திய சந்தையில அறிமுகம் செய்ய திட்டமிட்டிருக்கு. இந்திய சந்தையில தற்போது டாடா பஞ்ச் மற்றும் ஹுண்டாய் எக்ஸ்டர் ஆகிய ரெண்டு கார்களுமே சிறப்பா விற்பனையாகி வருது. அதே நேரத்துல கியா கிளாவிஸ் கார் வந்ததுக்கு அப்புறமா கியா நிறுவனத்தோட விற்பனை எண்ணிக்கையும் அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் கிளாவிஸ் காரோட விலை மற்ற கார்களை விட குறைவா இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய தகவலின்படி கியா கிளாவிஸ் கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதி அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டின் தொடக்கத்துல இந்திய சந்தையில அறிமுகமாகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.